அனைவருக்கும் வணக்கம். வாரச் செய்திகள். ஏப்ரல் இருபத்தி எட்டில் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் ஆணைக்கிணங்க மக்களின் தாகம் தீர்க்கும் நீர்_மோர் பந்தல் கல்லல் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பழனியப்பன் அவர்களது ஏற்பாட்டில் கல்லல் பேருந்து நிலையம் அருகில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி வி பாண்டி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில இலக்கிய அணி இணைச் செயலாளர் அம்சக்கண்ணன், கல்லல் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அசோகன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி வி பாண்டி அவர்களின் தந்தை வேலு அம்பலம் அவர்கள் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணி அளவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னாரது இறுதிச் சடங்கு இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை மூன்று மணி மேல் தேர்போகி அவரது இல்லத்தில் நடைபெற இருக்கிறது என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி வி பாண்டி அவர்களின் தந்தை வேலு அம்பலம் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் சரியாக இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்பது மணி அளவில் தேர்போகி கிராமத்துக்கு வருகை தர இருக்கிறார். வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள் பல.